சும்மா அப்படி இப்படி பூச்சாண்டி தேவரை பேசணும் பூச்சாண்டி காட்டி விட்டீங்கன்னா தென் மாவட்டத்துல ஒரு பாலம் இருக்காது. இப்ப அவங்க சாதியை பத்தி நாங்க பேசினா உடனே எங்க மேல PCR. தேவர் ஜெயந்திக்கு 100 ரூபா மாலையை தேவருக்கு போட்டுட்டு அந்த நிறைய விஜய் அயோக்கியன், அந்த அயோக்கியன் என்ன பண்றாரா, நேத்து மேடையில ஏத்தி திருப்பி சின்னத்துறையை காட்டி எங்க மாணவர்கள் வாழ்க்கையை சீரழிக்க பாக்குறாங்க. என் சமூகமே இனிமே இந்த அயோக்கியர்கள் முன்னாடி செல்லாதீங்க. செந்தில் மலர் பேசுறதுக்கு முழு காரணம் seeman. அது செந்தில் மலரே வாக்குமூலம் கொடுத்துட்டான். நேருவாலோ gandhi கையிலோ பிச்சையாக கொடுக்கப்பட்டது. nethajiக்கு பயந்து. நான் தேசிய தலைவர் திரைப்படத்தை AM சௌத்ரிதேவர் பேசுறேன். இன்னைக்கு நம்ம தேவரின மக்கள் பாதுகாப்பு இயக்கம் சார்பாக வெயில்முத்து பாண்டியன் தேவர் சமுதாயம் கே மாயக்கண்ணன், mudukulathur புலிப்படை பெருமாள் தேவர் இவங்க ஏற்பாட்டில் இன்னைக்கு ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் வந்து சமூக விரோதி செந்தில் மலரை கைது செய்ய சொல்லி இன்னைக்கு கோவில்பட்டியில பிரம்மாண்டமா ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. நேற்று நைட்டு வந்து திடீர்னு வந்து அதுக்கான அனுமதி வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. இது வந்து தேவரினத்துக்கு எதிரான உரிமை மறுப்பாவே நாங்க பாக்குறோம். ஏன்னா முன்னாடி ஒருத்தன் பேசுனான்றதுக்காண்டி இது கண்டன ஆர்ப்பாட்டம் தான். இது பேசுறவனுக்கு அனுமதி கொடுத்துட்டு அதுக்கு கண்டனம் தெரிவிக்க போற, எதிர்ப்பு தெரிவிக்க போற, அதை கைது பண்ணலன்னு கைது பண்ணியிருந்தால் இந்த கண்டன ஆர்ப்பாட்டங்கள் இந்த கூட்டங்கள்லாம் நாங்கள் நடத்த போறதில்லை. இது வரைக்கும் கைது செய்யப்படவில்லைன்றதுனால எங்க எதிர்ப்பை நாங்கள் காட்டியே ஆகணும். pasumbon muthuramalinga devar தவிர்த்து எங்களுக்கு பெரிய அடையாளம் எதுவுமே கிடையாது. அவங்க தான் எங்களுக்கு எல்லாமே உயிர் மூச்சு நாடி. அதுவும் தவிர்த்து அதாவது எங்கள் நாங்கள் வணங்கும் தேசப்பிதா nethaji, தேசிய தலைவர் pasumbon muthuramalinga devar, அதாவது ஒரு இந்தியாவிலேயே ஒரு பேர் இயக்கம் ஃபார்வர்ட் பிளாக், இது மூணையும் ஒருத்தன் கொச்சைப்படுத்தி பேசுறான். அவன் மேற்கொண்டு கொண்டையங்கோட்டை மறவர்கள் என்று சாதி பெயர்களை குறிப்பிட்டு எங்க சாதிகளை வந்து அவன் வந்து இவங்களாம் இராணுவத்துக்கு போல வைக்கல, தேசத்துக்காக உயிர் கொடுக்கும் ஒரே இனம்னா அது தேவர் இனம் தான். அந்த இனத்தை வந்து தவறுதலா பேசணும்னா அவனுக்கு என்ன நோக்கம்? இப்ப அவங்க சாதியை பத்தி நாங்க பேசினா உடனே எங்க மேல PCR. இது வரைக்கும் அவங்க மேல அந்த மாதிரி கொடிய சட்டங்கள் எதுவும் பாஞ்ச மாதிரி தெரியல. ஏதோ நியூசன்ஸ் கேஸ் மட்டும் போட்ட மாதிரி தான் இருக்கு. இது என்னன்னா சமூக நீதி அரசுன்னு சொல்றாங்க. மாண்புமிகு முதல்வர் கவனத்துக்கு இதை கொண்டு போறேன். நீங்க வந்து சமூக நீதி அரசுன்றீங்க. சமூக நீதி அரசுல வந்து இப்படி ஒரு சாதிக்கு மட்டுமா நீதி இருக்கணும்னு நான் கேட்கிறேன். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாடு பூரா இசைவாணி மேல புகார் கொடுத்தாங்க, ஐயப்பனை வந்து கொச்சைப்படுத்தி பாடினதுக்கு. இது வரைக்கும் இசைவாணி கைது செய்யப்படல. அதே மாதிரி செந்தில் மலர் மேட்டர் போயிடக்கூடாது அப்படின்னு நாங்க தெய்வமா வணங்குற pasumbon muthuramalinga தேவரை அவன் பொதுத்தளத்துல பேசியிருக்கான். அப்படி அவன் பேசும்பொழுது இந்த நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் அவன் மீண்டும் ஒரு mudukulathur கலவரத்தை நடத்தி காட்டுவோன்னு சொல்லியிருக்கான். அவன் சொன்னான், ஆனா நடந்துரும், உறுதியா நடந்துரும். மீண்டும் ஒரு mudukulathur கலவரம் இல்ல, தென் மாவட்டம் போல கலவரமா மாறும். pasumbon muthuramalinga devar பேசுனதுக்கு தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் சும்மா கைது பண்ணிட்டு வெளியே விட்டுட்டா அடுத்து நாளைக்கு இன்னொருத்தன் பேசுவான். செந்தில் மலருக்காண்டி நாங்க எதிர்ப்பு காட்டிலாம் இங்க வரல. செந்தில் மலர் எங்களுக்கு ஒரு ஆளும் கிடையாது.
பின்காலத்தில் யாரும் பேசக்கூடாது. அதனாலதான் தேசிய பாதுகாப்பு சட்டம் போட்டு அடக்கினால்தான் இனி தேவர. ஏன்னா இப்ப இதே இந்த அரசாங்கத்துக்கு சின்ன ஒரு கோரிக்கை, இப்ப பெரியாரை பேசியிருந்தா இது வரைக்கும் விட்டுருப்பீங்களா? பெரியாரை பேசியிருந்தா கண்ணன் கண்ணனை எந்த மாதிரி விரட்டி அரெஸ்ட் பண்ணாங்கன்றது பத்திரிகையாளர் நீங்க எல்லாம் பாத்தீங்க. பெரியாரை பேசியிருந்தா விட்டுருக்க மாட்டேன்ற அரசு தேவரை எப்படி இது வரைக்கும் பேசி அவனை விட்டு வைக்கலாம்? இது சுதந்திரத்தை அவன் கேட்கறான், சுதந்திர போராட்ட வீரரான்னு. சுதந்திரம் கிடைச்சது nethaji தேவரால் மட்டும்தான் இந்தியாவுக்கு. nehruவாலோ gandhi கையிலோ பிச்சையாக கொடுக்கப்பட்டது. nethajiக்கு பயந்து பிச்சை போடப்பட்டது, gandhi கையில் பிச்சை போடப்பட்டதான் இந்த சுதந்திரம். அப்படிப்பட்ட தலைவரை நீ இன்னைக்கு, அதாவது அவர் வட்டார தலைவர்னு சொல்றாங்க, தாமோ சிறையில இருந்தார். மத்திய பிரதேஷ் தாமோ சிறை, பல்வேறு இந்திய சிறைகளில் இருந்தவர் தேவர். எதுக்கு? சுதந்திர போராட்ட மாவீரன்ற ஒரே காரணத்துல. அப்படிப்பட்ட ஒரு தேசிய தலைவரை வட்டார தலைவர் சொன்னது மிகப்பெரிய ஒரு கொடிய குற்றமா தான் நீங்க எடுத்துக்கணும். அந்த கொடிய குற்றத்துக்கு கொடிய தண்டனை கொடுத்தாதான் இனி யாரும் பேச மாட்டாங்க. அதுக்கு தான் இந்த எதிர்ப்பு, கண்டனம், ஆர்ப்பாட்டம் எல்லாமே. அதை வந்து அரசு கருத்தில் கொண்டு சும்மா கைது பண்ணோம், 4 நாள் வச்சுட்டு வெளியே விட்டோம் அப்படின்னு விட்டுட்டா மீண்டும் போராட்டம் வெடிக்கும். எச்சரிக்கையாவே சொல்றேன், மீண்டும் போராட்டம் வெடிக்கும். தேசிய பாதுகாப்பு சட்டத்துல கைது பண்ணால் மட்டும்தான் தேவரினம் அமைதியாகும். தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் அவனை கைது பண்ணலைன்னா, அவனை சும்மா ஒரு உப்புக்கு சப்பானி மாதிரி ஒரு வழக்கை போட்டு வெளியில விட்டீங்கன்னா கண்டிப்பான முறையில மீண்டும் போராட்டம் வெடிக்கும். அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா இப்ப நாளைக்கு இன்னொருத்தன் பேசுவான், அடுத்தவன் பேசுவான், இது வந்து அசால்ட் ஆயிரும்.
தேச துரோக வழக்கு போடணும்.
கண்டிப்பா தேசிய பாதுகாப்பு சட்டத்துல, ஏன்னா தேசிய தலைவரை பேசியிருக்கான், தேசிய தலைவரை பேசின உடனே தேசிய பாதுகாப்பு சட்டத்துல அடைச்சு அவனை உள்ள குறைஞ்சபட்சம் அதிகபட்ச தண்டனை எத்தனை வருஷம் உள்ள வைக்க முடியும் வச்சால் மட்டும்தான் இதுக்கு முற்றுப்புள்ளி. இல்லாட்டி நீங்க ஒரு மேற்போக்கா சட்டம் தான் அவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும்னு மேற்போக்கா பிடிச்சோம், அரெஸ்ட் பண்ணோம், ஒரு 5 நாள்ல வெளியே விட்டோம்னா விட்டீங்கன்னா திருப்பி விளைவுகள், பக்க விளைவுகள் ரொம்ப மோசமா இருக்கும்னே நான் சொல்லிக்கிறேன்.
அது சொந்தமாக இன்னைக்கு வந்து
அது சம்பந்தமா இப்ப நான் வந்து அங்க மறுக்கப்பட்டனால அதை மறுக்கப்பட்டதுக்கு நாங்க கேள்வி கோரும் விதமா ஒரு புகார் எடுத்து டிஎஸ்பி கிட்ட கொடுத்தோம். விரைவில் அரெஸ்ட் பண்ணுவோம்னு அவர் சொல்லியிருக்காரு. அதை வந்து நாங்க சட்டத்தை மதிக்கிறோம். இப்போ வரைக்கும் தேவமாறு பழைய மாதிரி இல்லை. தேவமாறு பழைய மாதிரி இருந்தா தமிழ்நாடு தாங்காது. நாங்க பழைய மாதிரி இல்லை, மாறவும் வேணாம்னு நினைக்கிறோம். ஆனா மாறக்கூடிய சூழ்நிலை சமீப காலமா நடந்துகிட்டே வருது. அதனால இது மாதிரி தவிர்க்கப்படணும்னா கண்டிப்பா அரசாங்கம் கையில தான் இருக்கு.
உடனே நடவடிக்கை.
இந்த மாதிரி புல்லுருவிகளை தடுத்து கடுமையான சட்டத்தை போட்டு கடுமையா, ஆனா சட்டம் எல்லாத்துக்கும் சமம். அதாவது தலித்திய போர்வையில இன்னைக்கு மிகப்பெரிய பித்தலாட்டம் நடந்துகிட்டு இருக்கு. நேற்று பாத்திருக்கீங்கன்னா ஒரு நடிகர் 100 கோடி ரூபாய் செலவுல அம்பேத்கர் அடையாளம் கட்டி ஒரு ப்ரோக்ராம் பண்றாரு. இதே அக்டோபர் 30 தேவர் ஜெயந்திக்கு 100 ரூபா மாலையை தேவருக்கு போட்டுட்டு அந்த நடிகர் விஜய் அயோக்கியன், அந்த அயோக்கியன் என்ன பண்றானா, சின்னத்துறைன்ற மாணவனை தாக்கியிருக்காங்க. சின்னத்துறைன்ற மாணவன் வந்து அந்த சமூகத்து மாணவனை எங்க மாணவர்கள், அது சாதி பிரச்சனையே கிடையாது. இன்ன வரைக்கும் நேத்து மேடையில ஏத்தி திருப்பி சின்னத்துறையை காட்டி எங்க மாணவர்கள் வாழ்க்கையை சீரழிக்க பாக்குறாங்க. என் சமூகமே இனிமே இந்த அயோக்கியர்கள் பின்னாடி செல்லாதீங்க. தேவரினமா ஒற்றுமையா இரு. நீங்க தேவரினமா ஒற்றுமையா இருந்தால் மட்டும்தான் நமக்கு எதிர்காலம். இந்த மாதிரி விஜய், இந்த மாதிரி seeman இந்த செந்தில் மலர் பேசுறதுக்கு முழு காரணம் seeman. அது செந்தில் மலரே வாக்குமூலம் கொடுத்துட்டான். பேசி முடிச்ச கடைசியா வந்து சீமான்ட்ட சொல்லிட்டு தான் நான் இதை பேசினேன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த மாதிரி அயோக்கியர்களை அரசு கண்டிக்க வேண்டும். அதே மாதிரி தேவரினம் இந்த மாதிரி விஜய், seeman, இந்த மாதிரி அயோக்கியர்கள் பின்னால் தேவரினம் ஒன்றாக அணி திரண்டால் நமக்கு எதிர்காலம் இருக்கு. அப்பதான் நமக்கு பாதுகாப்பா இருக்க முடியும். இல்லாட்டி மணிகண்டன் கொலை, இப்ப சினிமால பாத்தீங்கன்னா சினிமா சார்ந்தவங்க எல்லாம் வந்து இப்ப சின்னத்துறைக்கு எல்லா சினிமாக்காரரும் சப்போர்ட் பண்றான். ரஞ்சித் பேசுறான், மாரி செல்வராஜ் பேசுறான். இப்ப மணிகண்டன் கொலையா இருக்கட்டும், எங்க சமூகத்துல யாராச்சும் கொண்டு நடந்தா எந்த பிரபலங்களும் பேச மாட்டேங்கிறாங்க. சினிமா பிரபல, தேவர் சமூகத்தை சேர்ந்த சினிமா பிரபலம் யாருமே குரல் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த நிலையெல்லாம் மாறணும். வாங்க, பொது வாழ்க்கையில நம்ம சமூகத்தை காப்பாத்தணும்னு நினைங்க, எல்லா சமூகத்துக்காண்டி நில்லுங்க. அதுதான் என்னோட கோரிக்கை. கண்டிப்பான முறையில இதுக்கு ஒரு கூடிய விரைவில் நடவடிக்கை நடக்கும்னு நம்புறேன்.
இல்லைன்னா அடுத்த கட்டமா அடுத்த கட்ட போராட்டம்.
அடுத்த கட்டம் நான் சொல்லிட்டேன்ல, சும்மா சும்மா கைது பண்ணிட்டு விட்டா கூட போராட்டம் தான். கைது பண்ணி விட்டா கூட ஆண்டித்தேவர் எம்ஜிஆர் மிரட்டின மாதிரி தான். தென் மாவட்டத்துல ஒரு பாலம் இருக்காது, எல்லா பாலத்தையும் தகர்ப்போம்னு சொல்லவும் தேவரோட பாடத்திட்டத்தை சேர்த்தாரு. யாரு? எம்ஜிஆர். பாடத்தை எடுத்துட்டு ஆண்டித்தேவர் சட்டசபையில மிரட்டினாரு. இதே மாதிரி இந்த அரசாங்கத்துக்கு நான் கோரிக்கை வைக்கிறேன். சும்மா அப்படி இப்படி பூச்சாண்டி தேவரை பேசணும் பூச்சாண்டி காட்டி விட்டீங்கன்னா தென் மாவட்டத்துல ஒரு பாலம் இருக்காது. உண்மை அந்த நிலைக்கு நீங்க எங்களை தள்ளி விடாதீர்கள் என்று சொல்லி இதை வந்து நாங்க முதல் பட்ட கோரிக்கையா நல்லபடியா நாங்க வைக்கிறோம். அரசாங்கத்துல இதுக்கு நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நாங்க நம்புறோம்.